Welcome poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு எல்இடி டிவியில் R B G colour red, blue, green இது மாதிரி வந்து வந்து போகும். இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஈஸியாக சரி பண்ணுறதா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளத்துக்கு வரும் பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளே சேஞ்சு பண்ணிங்கன்னா இது மாதிரி ப்ராப்ளம் வரும். இல்லை மதர் போர்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ப்ராப்ளம் வரும். அதாவது எல்விடிஎஸ் கேபிளில் இது ப்ராப்ளம் இருந்தாலும் இது மாதிரி ப்ராப்ளம் வரும். புதுசாக பழகிற மெக்கானிக் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணி அதில் செட்டிங் வந்து செக் பண்ணுவாங்க, சில பேர் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேப்பிங் ப்ராப்ளத்துக்கோ இல்லை ஒரு மிரரிங் ப்ராப்ளத்துக்கோ சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா பேனல் ஐடின்னு இருக்கும். அதை வந்து நம்ம ஓகே பண்ணிவிட்டு சப்போஸ் சேவ் பண்ணாலும் டிவி மறுபடியும் ஆன் பண்ணி பார்க்கும்பொழுது இதே மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். உடனே வந்து கண்டிப்பாக என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பயந்துருப்பாங்க. தவறுதலாக பேனல் ஐடியை நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணாலும் இதுமாதிரி ப்ராப்ளம் வந்துடும். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ரெஜுலேஷன் கூட சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்படின்னா டிஸ்பிளே ஐடி வந்து மாறி போச்சுன்னு அர்த்தம். அதாவது அந்த டிவியில் போகிற டிஸ்பிளே ஐடி மாறி போச்சுன்னு அர்த்தம். இந்த ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டிவியில் இதுமாதிரி ப்ராப்ளம் வந்துனாக்கா நம்ம வந்து ரீசெட் பண்ணாலும் சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி வந்து பட்டன் ஆன் பண்ணுற பட்டனை ப்ரெஸ் பண்ணாலுமே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீசெட் ஆகிடும். அதுக்கப்புறம் டிவி இந்த ப்ராப்ளம் வந்து சரியாக போயிடும். இப்போ இந்த டிவியில் வந்து நான் ஸ்மார்ட் டிவி, அதாவது ஆண்ட்ராய்டு டிவி, இப்போ வர ஏகப்பட்ட டிவி பார்த்தீங்கன்னா புது புது டிவியே வருது. அதனால் அது ரெஜுலேஷன் கோடும் போட முடியாது, நமக்கு வந்து சாஃப்ட்வேரும் கையில் கிடையாது. அதனால் ரெக்கவரி, அதாவது பார்த்திங்கன்னா இந்த டூல் ரெக்கவரி டூல் இது, இந்த இந்த டூலை வச்சு ரெக்கவரி பண்ணலான்னு பார்த்தேன். இப்போ எனக்கு நான் சரி பண்ணிவிடுவேன். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம் தான் எப்படி ஈஸியாக சரி பண்ணுறது தான் நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அது காரணம் நீங்கள் போக போக புரியும் உங்களுக்கு. இப்போ இந்த டூல் வச்சு நம்ம சப்போஸ் ஒரு டிவி ஆங் ஆகுதுன்னா சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் போயிடுச்சுன்னா ரெக்கவர் பண்ணலாம். அதாவது சாஃப்ட்வேர் போடலாம், ரெக்கவர் பண்ணலாம். இதுதான் வந்து இந்த டூலுடைய விஷயம். இந்த டூலை பற்றி அதுக்கப்புறம் தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு கம்பெனி டிவியாக இருந்தால் சாஃப்ட்வேர் நம்ம கையில் ஆல்ரெடி இருக்குது. நம்ம வந்து ஒரு பென்ட்ரைவ் மூலிமா பிசியில் வந்து டவுன்லோட் பண்ணி சாஃப்ட்வேர் வந்து இந்த டிவியில் இன்ஸ்டால் பண்ணி இந்த ஃபால்ட் வந்து சரி பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தா புதுசாக சாஃப்ட்வேர் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம சப்போஸ் செட்டப் மாற்றிருந்தாலோ இல்லை ரெஜிஸ்டர் கோடு சேஞ்ச் ஆகியிருந்தாலோ அது சரியாயிடும். இப்போ ஈஸியாக பண்ணுறது தான் இப்போ அடுத்ததுக்கு பாயிண்ட் வந்திருக்கிறேன். இப்போ காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ட்டு வர காரணம் ஒன்று சேஞ்ச் ஆகிருக்கணும், அதாவது ரெஜுலேஷன் கோடு சேஞ்ச் ஆகிருக்கணும். அப்படி இல்லைனா பேனல் ஐடி வந்து சேஞ்ச் ஆகிருக்கணும். ரெண்டில் தான் வந்து ஆயிருக்கும். அப்படி இல்லைனா எல்விடிஎஸ் கேபிள் வந்து டேமேஜாக இருந்தாலும் இதுமாதிரி ப்ராப்ளம் வரும். இப்போ மொத்தம் மூணு ப்ராப்ளம் தான் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெஜுலேஷன் கோடு சேஞ்ச் பண்ண முடியல, இது ஒரு சைனா டிவி, நமக்கு சந்தேகமாக இருக்குதுன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இது வந்து ஹெச்டி டிவி. ஃபஸ்ட்டு வந்து நான் டிவி ஆன் பண்ணிவிட்டு இந்த பவர் சப்ளை பட்டனை வந்து அழுத்தி பிடிக்கிறேன். இந்த டிவி வந்து ரீசெட் ஆகுதான்னு பார்க்குறேன். ஏன்னா ஒரு நார்மல் டிவினா கண்டிப்பாக வந்து ரீசெட் ஆகிடும். ரீசெட் ஆனோடனே இந்த ஆர்பிஜி கலர்லாம் போயிடும், படம் வந்து புதுசாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணி நம்ம வந்து ரீபூட் பண்ணி மறுபடியும் இந்த டிவியை சரி பண்ணிக்கலாம். இப்போ என்ன தான் இந்த டிவியில் வந்து நம்ம வந்து பட்டன் அழுத்தி அழுத்தி பிடிச்சாலும் ரீசெட் ஆகிற மாதிரி தெரியல. அதனால் புதுசாக ஒரு சைனா போர்டு நம்ம வாங்கும்போதோ இல்லை கம்பெனி சைட்லேருந்து கொடுக்கும்போதோ அது வந்து ஃபுல் ஹெச்டி தான் வந்து சாஃப்ட்வேர் வந்து பில்டு பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம டிவிக்கு தகுந்த மாதிரி அதை வந்து ஆல்ட்ரு பண்ணி தான் வந்து அந்த கோடெல்லாம் மாற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபுல்லாக வந்து பேட்ரி ரீசெட் ஆனதுனால பழைய லெவலுக்கு போயிருக்கலாம். அதனால் இந்த போர்டை வந்து, அதாவது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி போர்டு தான் இது. இதை வந்து நான் ஒரு நாற்பத்தி மூணு டிவியில் போட்டு செட் பண்ண போகிறேன். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து சாதா ஹெச்டிலேருந்து ஃபுல் ஹெச்டியாக சேஞ்ச் ஆகிருக்கலாம். அதனால் நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு higher forty three inch T V இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே தான் போட்டிருக்காங்க. அதே இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஹெச்டி டிஸ்பிளே, அதாவது ஒரு சின்ன டிஸ்பிளே தான் போட்டிருந்தாங்க. இந்த மதர் போர்டை மட்டும் எடுத்து நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவியில், அதாவது ஃபுல் ஹெச்டி டிவியில் இந்த போர்டை ஃபிட் பண்ண போகிறேன். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து நம்ம வந்து சர்வீஸ் மேல் ஓப்பன் பண்ணும்போது சர்வீஸ் மேல் வந்து நம்ம மேப்பிங் ப்ராப்ளம் இது மாதிரி வந்து ஐடி பேனல் ஐடி மாற்றும் பொழுது எல்லா போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி சேஞ்ச் பண்ணலாம், ஆஃப் ஹெச்டி சேஞ்ச் பண்ணலாம். அதுமாரி சேஞ்சிங் ஆயிருந்தாலோ இது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அதனால் ஃபுல் ஹெச்டி டிவியில் போடும்போது கண்டிப்பாக வந்து இந்த ஐடி வந்து மாறி இருந்தால் கண்டிப்பாக படம் வந்து ஃபுல் ஹெச்டியில் தெரியும். அதனால் இது ஈஸியாக வந்து நம்மளோட டிவி இருந்தாக்கா பேக் லைட்டை மட்டும் நம்ம ஆன் பண்ணிவிட்டு வெறும் மதர் போர்டை மட்டும் சப்ளை கொடுத்து இந்த டிஸ்பிளேயில் லைன் கொடுத்து பார்க்கும்பொழுது படம் கரெக்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா சப்போஸ் பேனல் ஐடி மாறி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பே பேனல் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த போர்டு பார்த்திங்கன்னா ஆஃப் ஹெச்டிலேருந்து ஃபுல் ஹெச்டியாக கூட மாறி இருக்கலாம். அதனால் கூட இதுமாதிரி வந்து ஆர்பிஜி கலர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த டிவியில் வந்து நான் வந்து ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளேவில் இந்த போர்டை போட்டு செக் பண்ணும்போது இந்த டிவியில் வந்து படம் வந்து கிளியராக வருது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா பேனல் ஐடி மாறி போயிருக்குது. அதாவது ஃபுல் ஹெச்டி, அதாவது சாதா ஹெச்டியிலேருந்து ஃபுல் ஹெச்டியாக மாறி போயிருக்குது. அதனால நீ என்ன தான் பண்ணாலும் இது வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது மாதிரி நீங்கள் தனியாக ஒரு டிஸ்பிளே இருந்தாலும் நீங்கள் போட்டு பார்த்து ஈஸியாக வந்து மறுபடியும் சர்வீஸ் மெயின்லேயே போயிட்டு அந்த ஐடி மாற்றும் பொழுது இது சரியாயிடும். அதாவது ஹாஃப் ஹெச்டியில் நம்மளுக்கு வந்து இது மாதிரி கலர் வருது. இது ஃபுல் ஹெச்டியில் போடும்போது படம் வந்து நல்லா பக்காவாக ஓடுது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணணும். சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஐடியை மட்டும் மாற்றி போட்டுட்டு மறுபடியும் சேவ் பண்ணணும். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெளில வந்தாலும் சேவ் ஆகிடும், அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாலுமே சேவ் ஆகிடும். சேவ் ஆகிட்டு நம்ம மறுபடியும் போடும்போது டிவி வந்து எதுவுமே தெரியக்கூடாது. அப்படி தெரியாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த போர்டை தூக்கி போய் மறுபடியும் பழைய டிவிலே போட்டு செட் பண்ணி கொடுக்க முடியும். அதாவது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கோடு வந்து மாறி போயிருக்கும். இப்போ இந்த டிவிலே நான் சர்வீஸ் மெனுவில் போயிட்டு அந்த பேனல் ஐடியை மட்டும் மாற்றிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணி போட்டு பார்க்கும்பொழுது படமே நமக்கு தெரியக்கூடாது. தெரியாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த தேர்ட்டி டூ இன்ச் டிவியில் போடும்போது படம் வந்து தெளிவாக தெரியும். இதுதான் வந்து கான்செப்ட். இது எப்படின்னா யோசிக்கணும். சப்போஸ் ஒரு ஃபால்ட்டு இது மாதிரி ஆயிருக்குமான்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்கணும். கம்பெனிக்காரன் ஆயிரம் பண்ணாலும் நம்மக்கிட்ட சாஃப்ட்வேர் போடணும் அவசியம் கிடையாது. நம்ம அதுனா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி காசு கொடுத்து ரெக்கவரி டூல் வாங்கி தான் பண்ணணும் அவசியம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு ஐடியா தோணணும். அதாவது எதுவுமே இல்லைனாலும் நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணி இந்த டிவி எப்படி சரி பண்ணி கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் தோணினா தான் அதுக்கு தகுந்த ஐடியா நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம வேறு டிவி வந்து ஈஸியாக சரி பண்ணி கொடுக்கலாம். அது இந்த டிவி மட்டும் இல்லை, எந்த டிவியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு டிவி கைக்கு ஒரு டிவி சர்வீஸ் வருதுன்னா நம்ம கையில் அந்த பொருள் இல்லைன்னா அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணணும். அதாவது திங்க் பண்ணணும். திங்க் பண்ணி தான் இதுமாதிரி நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கும்போது ஈஸியாக வந்து எந்த டிவியாக இருந்தாலும் சரி பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு ஐடியா மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா பேனல் ஐடின்னு ஒன்று இருந்தது. அதை மட்டும் நான் வந்து செலெக்ஷன் பண்ணேன். செலெக்ஷன் பண்ணி டிவி ஆஃப் பண்ணி போடும்போது அது சேவ் ஆகிடுது. அதாவது தேர்ட்டி டூ அந்த பேனல் ஐடியில் பொறுத்தளவுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேனுடைய கம்பெனி இருக்கும், அதாவது டிஸ்பிளே சைஸ் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு எல்ஜி டிவி இல்லை சாம்சங் டிவியில் சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணி பேனல் ஐடியை போயிட்டு கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே போர்டை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ போடலாம், ஃபார்ட்டி த்ரீக்கு போடலாம், ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் டிவி போடலான்னு அந்தந்த டிஸ்பிளே பேர் போட்டு அந்தந்த சைஸ் போட்டு ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதான் பேனல் ஐடி. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா பேனல் ஐடி வந்து ஃபார்ட்டி த்ரீ மாதிரி மாற்றி சேவ் ஆகிட்டு இருக்கும். அதனால தான் படம் வந்து R B G colour thirty two inch டிவியில் போடும்போது ஆர்பிஜி கலராக வந்திருக்குது. இது மாதிரி நம்ம ஒரு ஃபார்ட்டி இன்ச் டிவியில் டிஸ்பிளேயில் போடும்போது படம் சரியாயிடுது. இது மாதிரி கூட நம்ம எதுவுமே டூல் இல்லைன்னா இது மாதிரி கூட ஒரு டிவியில் போட்டு இந்த டிவியை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சர்வீஸ் மெனில் போயிட்டு அந்த பேனல் ஐடியை சேவ் பண்ணிவிட்டு பழைய மாதிரி வந்து நம்ம அதே டிவியில் வந்து ரெடி பண்ணி இந்த டிவியை கொடுத்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் போடுறது டூலினுடைய அந்த ஒயர் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் டிஎக்ஸ்னு இருக்கும். இது மாதிரி ஒரு மூணு ஒயர் ஆர்எக்ஸ் டிஎக்ஸ் ஒரு கிரவுண்டு கொடுத்து ரெக்கவர் டூல் இங்கே பாருங்கள், எல்லா டிவிக்குமே சாஃப்ட்வேர் எடுக்கிற மாதிரி இல்லை நம்ம வந்து ரெக்கவர் பண்ணுற மாதிரி தனியாக வந்து ஒரு பாயிண்ட் இருக்கும். இந்த டூலை வச்சு மூணு சப்ளை கொடுத்த உடனே நம்ம டிவி ஆஃப் பண்ணி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆகி வந்துடும். நம்ம வந்து வெறும் சுவிட்சை அழுத்தின உடனே இந்த பழைய சாஃப்ட்வேர்லாம் போயிட்டு ஏற்கனவே எப்படி ரெண்டாவது சாஃப்ட்வேர் எப்படி இருந்ததோ அது மாதிரி வந்து சேவ் ஆகி வந்துடும். இதுவும் ஒரு ஈஸியான மெத்தட் தான். இருந்தாலும் வந்து புதுசாக பழகினா அந்த டூல் இருக்காது. இல்லாதனால தான் உங்களுக்கு ஈஸியாக எப்படி சரி பண்ணுறதா இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். சப்போஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிதலாக இருந்ததுனாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இது மாதிரி சர்வீஸ் மேல் ஓப்பன் பண்ணி தெரியாமல் நம்ம வந்து பேனல் ஐடியை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்படி மாற்றும் பொழுது ஆர்பிஜி கலர் வந்திருக்கும். இதை எப்படி சரி பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நீங்கள் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் பேரை போட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நீங்கள் சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா, அதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை உங்களுக்கு ஏதாவது பொருள் தேவைப்படுது, எங்கள் சப்போர்ட் உங்களுக்கு வேணும்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க. நன்றி. Poojiga electronics.